நாயகாரே நாயகாரே முந்தி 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 நாயகாரே நாயகாரே முருகனல்ல முருகன் சரஸ்வதிய எம்பிறந்த ஈஸ்வரிய.
நாளைக்கு முப்பத்தி ரெண்டு வாளையத்தையும் தானே பத்தொன்பது ஆளக்கூடிய காராள சாமிகள்.
ஆஹா சாமிகள்.
அதனால இவர்களுக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைக்கான தொண்ணூத்தி ஆறு தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்க வேணும்.
ஆமா. ஆ சரி. ஆமா.
அப்படி என்பதெல்லாம் டியமும் தானே.
ஆ
சாமி ஒத்தோ நல்லோ தானே நினைச்சா அம்மாகர் தானே நினைச்சார் ஒரு கோடி யோசனையே.
ஏ நல்லா தானே எனக்கு அம்மா தானே எனக்கு ஒரு கோடே யோசானையே
சாமி எங்க பார்த்தேனல்லோ தான் நினைத்தார் அம்மகன் தான் நினைச்சார் பல கோடி யோசனையே.
தானே எனக்கு ஏ பாத்தே நல்லா தானே எனக்கு அம்மா தானே எனக்கு படகோடே யோசானையே.
ஏ
சாமி அந்த மாயோ நல்லோ பெருமானே அம்மகம் பெருமானே மதுக்காரையா அழைத்தான்.
நல்லா பெருமாவு அம்மாம் பெருமாவு மதுக்காரையோ செல்லாண்டியா
ஏழையானல்லோ பரதேசி அம்மகம் பரதேசியம் எம்பேருமாயோவரேயாம்.
பரதேசிய
நல்லா பரதேசி அம்மாம் பரதேசி என் பெருமாயோவனு.
ஏல பரதேசி எம்பெருமா மாயவா பஞ்ச பரதேசி பாலகுரு தன்னாசி
மாயவா.
ஆஹா
என்று சொல்லி செல்லாண்டியம்மன் மானசீகமாக அழைக்கிறார்.
ஆம்
அழைக்கிறார்கள்.
அப்படி அழைக்கின்ற பொழுது பால்கடலிலே வள்ளி கொண்டும் பரந்தாமன் எம்பெருமா மாயவருக்கு
சரி.
சரி.
அடட.
அன்ன தளவிலே அரும்புழுவுகள் வருது.
ஆமா.
ஆம்
கண்ணாடி தவறி கால் மேல விழுக
ஆஹா
சரி.
வட்டக்கல்லும் ஜெயகண்டி எட்டோரண்டு போகுது.
போகிறது.
இது கண்ட எம்பெருமா மாயவர் தானே வெத்தலைக்கு எம் வெத்தலையில் மை ஓட்டு
அடடே.
வைபோட் வைபோட்
மை ஓட்டு நான் விட்டெறிந்து எம் எம்பெருமான் பார்த்தாரே.
வெத்தலையே என் சாமி மை ஓட்டு மை ஓட்டு விட்டறிஞ்ச என் சாமி வாத்தாரே
நான் மை ஓட்டு மாயவரி அஞ்சகனை எம் அஞ்சனை மை ஓட்டு மை ஓட்டு ஆராய்ந்து எம் எம்பெருமான் பார்த்தாரே.
மை ஓட்டு அடடட. அஞ்சனையே என் சாமி மை ஓட்டு மை ஓட்டு ஆராய்ஞ்ச என் சாமி வாத்தாரே.
நான் மை ஓட்டு மாயவரி காட்டிலே உள்ள கண்ணி எம் உள்ளாங்கு தூக்கி
ஜோதியத்தே ஜோதியத்தே
உலகமெங்கு எம் பெருமான் பார்த்தாரே.
உள்ளங்கையே எஞ்சாமி ஜோதியத்தே ஜோதியத்தே.
ஜோதியத்தே மாயவர்
உலகம் எங்கே சாமி பார்த்தாரு.
சாமி வெத்தாரை இல்மை போட்டு
ஆமா
ஆ
மாயவர் விட்டெறிஞ்சு பார்த்தாரே.
ஏ
ஆஹா
உள்ளாங்கை சோசியத்தை உலகம் எங்கே
பார்த்தாரு.
சாமி அஞ்சானை மை போட்டு
ஆம்
ஆமா
மாயவர் ஆராய்ந்து பார்த்தாரே ஆராய்ந்து.
பார்த்தாரு.
அடடா, இன்னைக்கு செல்லாண்டி அழைக்கிறாளே,
ஆ சரி.
ஆ
ஒரு சீக்கிரமாக போய் பார்த்து விட்டு வர வேணும்.
ஆமா
சரி.
கரடாளி வாகனத்துக்கு தானே.
ஆமாம்.
ஆனால் பூவரஞ்சு மாலையிட்டு அதிகப்படியான நேரமாக அப்படி என்று எம்பெருமாயவர் தானே
சரி. நேரமாகும்.
ஆமா.
பருகேறியிட்டார். மணி பெரம்பு மணி பெரம்பு
ஏ சங்காருடன் சங்காருடன்
செங்காரோடே செங்காரோடே செல்லாண்டி செல்லாண்டிய கோவிலுக்கு கோவிலுக்கு
கோவிலுக்கு கோவிலுக்கு
ஸ்ரீராமயம் ஸ்ரீராமையன் வாராரோ வாராரே
ஏ செல்லாண்டி எல்லா காண்டிய கோவிலுக்கு கோவிலுக்கு
கோவிலுக்கு கோவிலுக்கு
ஏ சீக்கிரமா சீக்கிரமா வாராரோ வாராரோ
சாமி செல்லாண்டி கோவிலுக்கு மாயவர் சீக்கிரம்மா வாராரு சீக்கிரம்மா.
ஆ
வாராங்கோ.
கரடாளி வாகனத்தை விட்டு விட்டு
ஆம்.
ஆமா
கரடாளி வாகனத்தை விட்டு விட்டு
ஆமா
சரி.
அப்ப எம்பெருமா மாயவர் தானே
ஆம்
சரி.
இறங்கி வருகின்ற பொழுது அப்ப செல்லாண்டி அம்மன் பார்த்தார்.
ஆமா
ஆம்
சரி.
அடடா, அண்ணன் மாயவர் வருகிறார் என்று சொல்லி,
ஏ ஆம்.
சொல்லி ஆ
அண்ணா மாயவா வருவாங்க அண்ணா என்று சொல்லி வருத வச்சு அமியத்தானால்
அண்ணே
வாங்கல் என்று சொல்லி வருஷ கொண்டு மன்னான் தான் அழைத்து
இருவாங்க அண்ணானே இன்பமோடு அங்கு தானால்
அட இருவாங்கோ இன்பமோடம் கண்ணா தான் அழைத்து
மண்ணேரத்தே தென்னையிலே பொன்னேரத்தாம் அப்பாய் வேறத்தேம்
மன்னனத்திலே பொன்னனத்தின் சாமி பாய் போட்டு
மாயவா உட்காருங்க என்று சொல்லி உபசாரமே செய்தாங்குவாம்.
உட்காரங்கோ என்று சொல்லி உபசரணை கண்ணா செய்தார்கள்.
அப்ப எம்பெருமா மாயவரைத்தானே
ஆம்.
ஆமா,
சாமி வாங்க என்று சொல்லி வருஷம் வச்சுத்தான் அழைச்சேன்
சரி,
சரி
ஆமா,
தீருவாங்க என்று சொல்லி இன்பம்மோடே
தானராஜே
அண்ணா.
அந்த மண்ணேளத்தின் திண்ணையிலே பொன்னையளத்து பாய் வீரிச்சேம் ஆம் அரங்கண்ணா என்று சொல்லி ஆசானங்கோ.
சரி, தானராஜே.
சாமிரிச்சி
அம்மா செல்லாண்டி ஈஸ்வரியே, இந்த நேரத்துல இணையத்தான அழைச்ச நல்லா அழைச்சவனல்லோ வீரம் என்ன அம்மா வீகாரம் என்ன
ஏனுங்க அண்ணா? அண்ணா ஆமாம். தாயே விகரம் என்ன விகாரம் என்ன?
கம்போடானே
ஆம் ஆமாம்.
அன்போடானே சொல்லும் அம்மா எந்த சொல்லும் அம்மா.
அம்மா கலஜ நல்லா
உம்
கலஜ நல்லா விகரம் என்ன விகரம் என்ன
அம்மா எங்க விகரம் என்ன எந்த விகாரம் என்னோ
என்ன அன்போடானே அன்போடானே சொல்லு மம்மா சொல்லு மம்மா
ஆத்தோ வீரமண்ண எந்த அன்போடானே கூப்பிட்ட வீரங்களை எந்த கூறுவையா
சொல்லு மம்மா சொல்லு மம்மா.
அப்ப சொன்னா செல்லாண்டியம்மன், அண்ணா மாயவா,
அண்ணா. ஆ
மாயவா,
என்னுடைய இல்லத்துக்கு வந்திருக்கின்ற பொழுது வீடு தேடி வரக்கூடிய மனிதர்களுக்கு ஓட தேடி கெஞ்சி வருவாங்கண்ணா.
ஆமாங்க. சரி.
அது போல
ஆமாங்க அண்ணா.
ஆ
அண்ணா.
ஏனுங்கண்ணா
ஏ
ஆ
உங்களுக்கு இந்த நேரத்துல வாருங்கள் அண்ணா.
அண்ணா.
சரி,
கரடாளி வாகனத்தின் மீது கால் போட்டு வருகின்ற பொழுது
அடட
வருகின்ற பொழுது
உங்களுக்கு அதிக சலுப்பாக இருக்குமே அண்ணா.
ஆ
அண்ணா.
இந்த நேரத்துல தான் அண்ணா
ஆ
ஆமா,
ஏலோ அங்கூடிங்க ஏலோ அங்கூடிங்க ஏலோ அங்கூடிங்க ஏ இளப்பாரி பேசிடுவோம் பேசிடுவோம் பேசிடுவோம்
கோடிங்கோனே கோடிங்கோனே கோடிங்கோ
கூடிங்க
ஏழாங்கோ ஏழப்பாரி பேசிடானா பேசிடானம் பேசிடானா
கூடிங்க அண்ணோ பாலே அங்கூடிங்க பாலே அங்கூ பாலே அங்கூடிங்க பொதையாரி பேசிடுவோம் பொதையாரி பேசிடுவோம்
கோடிங்கோனா கோடிங்கோனா பாருங்கோடிங்கோனா பாருங்கோ அண்ணா பாருங்கோ பாகியாரி பேசிடானம் பேசிடானம் பேசிடானம்.
கூடிங்க கூடிங்க அண்ணா மாயவா,
அண்ணா.
ஆ
நீங்க என்ன வந்த நேரத்துல தானே ஏழாம் கூடிங்க அண்ணா.
சரி.